+2 தேர்வில் சாதனை படைத்த அரசு பள்ளி மாணவர்களை காவல் நிலையம் அழைத்து நெகிழ வைத்த போலீஸ். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளும் வளர வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் ஆர்வமாக இருந்தாலும், அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு தரப்பினரும் உதவிகளை செய்து வருகின்றனர். இதற்கு ஒருபடி மேலாக அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காவல்துறையினர் செய்த நெகிழ்ச்சி சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பாராட்டுகளை குவித்து வருகிறது. புதுச்சேரி திருபுவனை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட மதகடிப்பட்டு கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆகியவற்றில் படித்து முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் வகையில் திருபுவனை காவல் நிலையத்திற்கு மாணவ மாணவிகளை அழைத்த உதவி ஆய்வாளர் இளங்கோ பொன்னாடை அணிவித்து எழுது பொருட்களை இலவசமாக வழங்கி கௌரவப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் மாணவ மாணவிகளுக்கு தடபுடல் விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் உதவி ஆய்வாளர் இளங்கோ தனது கையால் தலைவாழை இலை போட்டு வடை, பாயாசம், கூட்டு, பொரியல், காரக்குழம்பு, சாம்பார், மோர், ரசம் என அறுசுவையோடு பரிமாறி மாணவ மாணவிகளையும் பெற்றோர்களையும் நெகிழ வைத்தார். மாணவர்கள் வயிறார உண்டு காவலர்களுக்கு நன்றியையும் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய உதவி ஆய்வாளர் இளங்கோ, வாழ்க்கையில் என்ன சாதிக்க வேண்டும் என்று லட்சியம் வைத்திருக்கிறீர்களோ அதை நோக்கியே உங்களது பார்வை இருக்க வேண்டும். தவறான பாதைக்கு யாரும் சென்றுவிடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு படிக்க வைத்த பெற்றோர்களை ஒருபோதும் கைவிடக்கூடாது, அவர்களை மறக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்ட உதவி ஆய்வாளர் இளங்கோ, உங்களது எண்ணம் அனைத்தும் சாதிக்க வேண்டும் என்பதில் இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டுமென்றால் நிறைய படிக்க வேண்டும் என்றும் மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை கூறினார்.